பாலுண்ணி என்பது அது எதை குறிக்கிறார்கள் நண்பர் என்பது தெரியல. பாலுண்ணி என்பது இந்த சின்ன குழந்தைகளுக்கு கையில் முகத்தில் எல்லாம் சின்ன சின்ன அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஒரு சின்ன மறு மாதிரி இருக்கும், வாட்டு மாதிரி. வாட்டுன்னா ஒரு தோலை விட கொஞ்சம் தடுத்து இருக்கும், சின்ன சின்ன பொக்களை மாதிரி இருக்கும். அது ஹார்ம்லெஸ், அது வைரல் இன்ஃபெக்ஷன். அது வைரல் இன்ஃபெக்ஷன்னா எல்லா வைரஸ் இன்ஃபெக்ஷனுமே செல்ஃப் லிமிட்டிங், தன்னால் போயிடும். நீங்கள் அதுக்கு மருந்தெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். அது எப்படி போகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்களே, அது எப்படி ஒழிக்கிறது? நீ ஒருத்தரையும் ஒழிக்க வேண்டாம், அது இருக்கட்டும். 6 மாதம் இருக்கலாம், 1 வருஷம் இருக்கும், போயிடும். அந்தோனியார் கோயிலுக்கு உப்பு நேர்ச்சை பண்ணுங்க, போயிடும். ஏன்னா அந்தோனியார் கோயில் கொடை வந்து அடுத்த வருஷம்தான் வரும். அப்போ சப்பரம் இழுப்பாங்க. அப்போ நம்ம ஒரு உப்பும் நல்ல மிளகும் வச்சு அந்த சப்பரத்தில் போட்டுட்டோன்னா போயிடும். இல்லை போகலை அப்படின்னா அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் போடுங்க, போயிடும். அதில் என்ன அர்த்தம்னா, சயின்டிஃபிக்காக நீங்கள் எப்படி எடுத்துக்கணுன்னா, செல்ஃப் லிமிட்டிங். ஒரு வருஷத்தில் போகும், இல்லை 2 வருஷத்தில் போகும். எந்த சாமிக்கு வேணாலும் எந்தங்க போயிடும். அதனால் செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸுங்கிறது தன்னாலே போயிடுது. அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அது ஒரு இடத்துல இருக்காது, நிறைய இடங்கள்ல இருக்கும். இது கையில் 3-4 இடத்துல இருக்கும். வாட்டுங்கிறது அடுத்தது முகத்தில் இந்த வாய் பக்கத்தில் இங்கே இருக்கும், இங்கே இங்கே நாலஞ்சு இருக்கும். பார்க்குறதுக்கு நீங்கள் கண்ணாடியில் அடிக்கடி பார்க்க சொல்லும், என்னடா இப்படி இருக்குது, ஏதாவது பண்ணிடலாமான்னு இருக்கும். ஒன்றும் பண்ண வேண்டாம், தன்னால் போயிடும். அதனால் மொலஸ்கம், அது பேர் மொலஸ்கம் கண்டாஜியோசம். மொலஸ்கம்ங்கிறது ஒரு வைரஸ்னால் வர்றது. அது இல்லாமலும் வைரல் வாட்டு, வேறு வைரஸ்கள்னாலையும் வாட்டு வரும். சின்ன சின்ன முடிச்சு மாதிரி இருக்கும், கண்டுக்காதீங்க, அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் மருந்தை போட்டு என்ன பண்ணுவாங்க, அதை தீ வச்சு சுட்டுரும்பான் ஒருத்தன் ஒரு ஆசிட் அவ்வளோ அப்ளை பண்ணுமா, அது புண்ணாயிரும். புண்ணாகி அந்த இடம் பெரிய தழும்பாயிரும். ஒன்றும் செய்ய வேண்டாம், அது தன்னால் போயிடும். அதுக்கு வந்து தூஜான்னு ஒரு மருந்து உண்டு, தமிழ் மருந்து ஒன்று உண்டு. அது புண்ணாக்காது. அது மாத்திரையாகவும் உள்ளே சாப்பிட்லாம், தூஜாங்கிற ஆயின்மெண்ட்டும் போடலாம். அது நான் 1980 டைமில் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துருக்கேன். எல்லாம் ஒரு திருப்திக்காக, மன திருப்திக்காக தவிர தன்னால் போயிடும். நீங்கள் அந்த மொலஸ்கம் பால் உண்ணியை பற்றி நீங்கள் பயப்படுற வியாதி கிடையாது. அது ஒன்றும் பண்ணாது, தன்னால் போயிடும். சந்தோஷமாக நம்ம தைரியமாக இருங்க, அவ்வளோதான்.